வணக்கம். இப்போ நம்ம கரண்ட் இஷ்யூ என்ன போயிட்டுருக்குன்னா, இந்த யூடியூபர்ஸில் savukku shankar arrest அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீதிமன்றங்கள்லாம் போய் நீதிமன்றங்கள் பல்வேறு கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்கு. அதாவது என்ன பிரச்சனைன்னா, இப்போ கையில் செல் வச்சுருக்க யார் வேணாலும் எதை வேணாலும் பதிவேற்றம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. முன்ன ஏற்கனவே இப்போ பிரிண்டட் மேகசின் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது டிவியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணும். இப்போ பத்திரிக்கை துறை நடத்தணுன்னாலும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணும். அதுக்கு சில ரெகுலேட்டிங் பாடி இருக்குது. இப்போது ஆர்என்ஐயில் நீங்கள் வந்து பதிவு பண்ணால் மட்டும்தான் பத்திரிக்கை நடத்த முடியும். RNI register of news paper of இண்டியாங்கிறது அந்த டைட்டில் இருக்கான்னு கேட்கணும். அந்த டைட்டில் இருந்ததுன்னா அதுக்கு மேலே முதல்ல அவங்கள்ட்டேருந்து ஆர்என்ஐட்டேருந்து அந்த டைட்டில் இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். வாங்கின பிறகு அப்புறம் ஒவ்வொன்றும் டிக்ளரேஷன், யார் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க, யார் வந்து எடிட்டர் யார், பப்ளிஷர் யார், பிரிண்டர் யார், எல்லாத்துக்கும் டிக்ளரேஷன் வேணும். அது ஆர்டிஓ முன்னாலேயோ இல்லை சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் முன்னாலேயோ ஒரு டிக்ளரேஷன் ஃபைல் பண்ணி நேரடியாக போய் சைன் பண்ணால் தான் அதை நடத்த முடியும் அந்த பத்திரிக்கை. அப்படி வரும்போது அதனோட லீகல் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, லீகல் அதை பொறுத்தவரை. இப்போ நீங்கள் ஒரு செய்தியை நான் போட்டுட்டு ஒரு பத்திரிக்கையில் இல்லை நான் போடலைன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் நான் உண்மையிலேயே நான் போடலை, வேறு ஒருத்தர் பிரிண்ட் அடிச்சுட்டான்னாலும் எடிட்டர் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயம் வந்துடுது. இதில் எல்லாமே லீகல் ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே இருக்குது இந்த பத்திரிகை துறையை பொறுத்தவரை. ஆனால் இப்போது வந்து சோஷியல் மீடியாவில் இந்த யூடியூப் நிறையா வந்துடுச்சு. யூடியூப் யார் வேணாலும் பண்ணலாம். யார் வேணாலும் ஃபோன் எடுத்து வச்சு உடனே யூடியூப் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்களே ஒரு பதிவு போட முடியுது. இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது இதில் என்ன ஆகிடுதுன்னா, தரம் குறைந்த விமர்சனங்கள் வருது. அதாவது எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குன்னா அவரை பற்றி பேசுகிறாரு. அதாவது ஒரு பொது வெளியில் பேசும்போது என்ன பேசணும்னு இருக்குது, எதை பற்றி பேசணும், என்ன பேசணும், எந்த அளவு அதுக்கு பேசணும், எந்தெந்த ஆதாரங்களின் அடிப்படையில் பேசணும், சும்மா வேகாக பேசலாமா இப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி வரும்போது ஒருத்தரை வந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளால் விமர்சிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் வந்துடுது. இதுக்கு எந்த விதமான சென்சார் கிடையாது, ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது, யார் என்ன பேசுனான்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதோட வந்து பாஸ்வேர்டு தெரியுது, இன்னொருத்தர் பேசுகிறார் எடுத்து, யார் ரெஸ்பான்சிபிள்? யார் பேரில் யூடியூப் சேனல் பதிவாகிருக்கோ அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். அப்போது இப்போ அண்மையில் நீதிமன்றம் ஒன்று சொன்னது என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ this is a correct time to regularise all these things. ஆனால் இப்படி வெறும் ஒரு அப்சர்வேஷன் மட்டும் அதில் இருக்க தவிர இதை எப்படி ரெகுலரைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ RNI, register of newspaper of India அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த சேனலுக்கெல்லாம் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இல்லைன்னாலே அது இல்லீகல். இல்லைன்னா அவங்க வந்து அதை வந்து தன்னுடைய சேனலில் ஃபோட்டோ எடுக்கிறதையோ இல்லை வந்து பேசுகிறதையோ இல்லை வேறு எதையோ ஒன்று அவங்க பப்ளிஷ் பண்ணால் அது குற்றம்னு கொண்டு வரலாம். ஏன்னா இப்போ இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சேனலில் ரெஸ்பான்சிபிலிட்டி யார், ரெஸ்பான்சிபிலிட்டி CEO யார், யார் அதை வந்து எடுக்கிறது, யார் எடிட்டர், யார் பப்ளிஷர், யார் டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அதில் இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது இதை வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண முடியும். அப்போ பேசுகிறவங்களுக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும், நம்ம நியாயமாக பேசணும், தப்பாக பேசணுன்னா இதுன்னு வந்து வழக்கு பாயும் அப்படின்னு. அல்டிமேட்டாக இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்போ கருத்து சுதந்திரம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக பேசிகிட்டு இருக்கோம். கருத்து சுதந்திரம்னா என்ன அப்படின்னா, இன்னொருத்தரோட சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு சாதாரண கலோக்கியல் லாங்குவேஜில் இல்லை வந்து தனி சாதாரண மக்களுக்கு புரியும் வகையில் சொல்ல போனால், உங்களோட பிரச்சனையில் நான் மூக்கம் நுழைக்காத வரைக்கும் அது எனக்கு அதிகாரம் இருக்குது. எனக்கு எதை வேணாலும் கருத்து சொல்லலாம். கருத்து சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ, கருத்து சொல்கிறவருக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ, அது மற்றவர்கள் உரிமையில் தலையிடப்படாமல் இருக்க வேண்டும். அதுதான். மற்றவர்களை பற்றியும் பொது வாழ்க்கையில் உள்ளவங்களும் விமர்சனம் பண்ணலாம். ஒரு மந்திரி இருக்கார், அவர் பண்ண தப்பு வந்து அவரோட பர்சனல் லைஃபு, அதை போய் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவர் பொது வாழ்க்கைக்கு வந்துடுறார். பொது வாழ்க்கைக்கு வந்த அனைவரை பற்றியும் வரம்புக்கு உட்பட்டு விமர்சனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. அது ஒரு கருத்து சுதந்திரங்கிற சூழ்நிலையில் தான், கருத்து சுதந்திரங்கிற டெஃபினேஷனில் தான் அது வரும். ஏன் அப்படின்னா, ஒரு பப்ளிக் சர்வெண்ட் இருக்கார், ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்கார், ஒரு மினிஸ்டர் இருக்கார், இல்லை ஒரு செக்ரட்டரி இருக்கார், இல்லை ஏதோ ஒரு பதவியில் யாரோ ஒருத்தர் இருக்கார். அவர் தவறு செய்யும்போது அவரோட அந்த தவறுகள் தொடர்பான பேசுகிறதுக்கு யாருக்கு வேணாலும் உரிமை இருக்குது. வித்தவுட் எந்த விதமான அதுக்கு ஆதாரங்களும் இல்லாமல் பேசக்கூடாதே தவிர பொதுவெளியில் வரக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றியும் பேசுவதற்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. இப்போ ஒரு கம்பெனி நடக்குது, அந்த கம்பெனி தப்பாக நடக்குது அப்படின்னா நம்ம அந்த தப்பான என்னென்ன வழியில் தப்பாக நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு வழக்கு, அது மாதிரி ஒரு வழக்கை நம்ம ஃபேஸ் பண்ணோம். ஏன் அப்படின்னா ஒரு பத்திரிகையில் எழுதும்போது அந்த பத்திரிகையில் எழுதப்பட்ட செய்திகள் பொய்யாக இருந்தால் தான் பிரச்சனை. உண்மைன்னு இருக்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அந்த டெஃபமேஷன் அது மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணும்போது உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டால் எந்த குற்றமும் அதில் வரப்போகிறது கிடையாது. ஸோ இந்த ஒன்று, இதற்கு ஒரு ரெகுலேட்ரி பாடி வேணும். ரெண்டாவது, என்ன கருத்து சுதந்திரங்கிறதுக்கு டெஃபினேஷன் வேணும். இந்த ரெகுலேட்டரி பாடி இதை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கவர், ரெகுலேட்டரி பாடிக்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கவருக்கு தெளிவான சிந்தனை வேணும். எது கருத்து சுதந்திரம், நம்ம எதை பற்றி பேசலாம், எதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு வேணும். மூணாவது என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் எல்லாமே டீல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இப்போ காவல்துறை நீங்கள் நடைமுறையில் பார்க்க போனால் ஒரு மர்டர் கேஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் ஈஸியாக டீல் பண்ணிவிடுவாங்க. அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த கருத்து சுதந்திரம் தொடர்பான வழக்குகள்லாம் வருதுன்னு வச்சுங்க, ஃபார் எக்ஸாம்பிள், இதில் எது கருத்து சுதந்திரம், எது வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க, இது சரியாக தப்பா அப்படிங்கிறத யார் டிசைட் பண்ணுறது? அப்போ டிசைட் பண்ணும்போது இப்போ ப்ரெஸ்ஸு சம்மந்தமாக பத்திரிகை துறை பத்திரிகை ரிஜிஸ்டர் ஆகியிருந்ததுன்னா ப்ரெஸ் கவுன்சில் அதுக்கு பொறுப்பான ஆள். ப்ரெஸ் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரெஸ்ஸு வந்து அதை விசாரிக்கும், ப்ரெஸ் கவுன்சில் விசாரிக்கும், அதுக்கு தண்டனை கொடுக்கும், அதுக்கு அதிகாரம் இருக்குது. ஏன்னா ஒரு கருத்து சுதந்திரம் தொடர்பான கருத்துக்கள் இந்த தமிழில் நிறைய வந்து போலீஸ்காரங்க இருக்காங்க, பல்வேறு மட்டத்தில் பல்வேறு படிநிலைகளில் இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க அவ்வளோ பேருக்கும் இதை எஜுகேட் பண்ண முடியுமா? எது கருத்து சுதந்திரம்னு சொல்ல முடியுமா? எதுக்கு தண்டனை கொடுக்கணும் முடியும்னு சொல்ல முடியுமா? அப்படின்னா சொல்ல முடியாது. ப்ராக்டிக்கலாக அது நடக்காது. ஸோ இதுக்கு ஒரு தீர்வு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கருத்து சுதந்திரங்கிறதுக்கும் இதுக்கு ஒரு தீர்வு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெகுலேட்டரி பாடி பண்ணணும். ரெகுலேட்டரி பாடி இதுக்கு உருவாக்கணும். யூடியூப் இருக்குன்னா யூடியூபுக்கு ஒரு ரெகுலேட்டரி பாடி இருக்குது. அதுக்கு யார் யார் என்னென்ன என்ன பொறுப்பு அதுக்கு அப்படிங்கிறத அக்கௌண்டபிலிட்டி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் என் சேனல் நடத்துகிறேன்னா என் சேனலில் வர்ற பிரச்சனைகளுக்கு, என் சேனலில் வர்ற செய்திகளுக்கு நான் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதை யார் வந்து சரி தப்புன்னு முடிவு பண்ணுறதுன்னா போலீஸ் இல்லை, இது தொடர்பான ஒரு அமைப்பு எப்படி ப்ரெஸ் கவுன்சில் இருக்கோ அதில் ப்ரெஸ் கவுன்சில் கண்ட்ரோல்லையே கொண்டு வரலாம். இல்லை தனிப்பட்ட முறையில் இது நிறைய இஷ்யூ நிறையா வருது, ஒரு 2 பேர் 3 பேர் வந்து இதை விசாரிக்க முடியாது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணலாம். ஃபார்ம் பண்ணி இந்த ரெகுலேட்டரி பாடி கீழே அதை பற்றி விசாரணை பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பு, இது எல்லாம் கொண்டு வந்தால் தான் சரியாக இதை செயல்படுத்த முடியுமே தவிர, இது இல்லாமல் வெறும் கருத்து சுதந்திரம் அப்படின்னு ஒரு பக்கம் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ வர்ற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்களோட லாங்குவேஜ் ஒரு ஃபில்த்தி லாங்குவேஜை யூஸ் பண்ணுறாங்க. அந்த லாங்குவேஜை யூஸ் பண்ண முடியுது, தெளிவாக அவங்களால ஈஸியாக யூஸ் பண்ண முடியுது. ஏன்னா அதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அதனால் இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க வந்து போலீஸ்காரவங்க எதை பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒரே வார்த்தையை சம் எக்ஸு சொன்னார்னா அது குற்றம், ஒய் சொன்னார்னா குற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இவங்களுக்கு இருக்குது. இதுக்கும் அக்கௌண்டபிலிட்டி கிடையாது. ஏன் நீ அவங்களுக்கு மேலே கேஸ் ஃபைல் பண்ணிடல, இவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எந்த விதமான பதிலும் கிடையாது. பொதுவான பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே இப்போ அப்படி தான் நடக்குது. ஈவன் நீதிமன்ற விவகாரங்கள் கூட ஒவ்வொரு தனிநபரை பொறுத்தும் சில விஷயங்கள் மாறும்போது அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய கடப்பாடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இருக்கிறது. ஏன் பண்ண அப்படின்னு. ஏன்னா இது ஜனநாயக நாடு. நான் வந்து ராஜா கிடையாது. ராஜாவாக இருக்கிறவர் வந்து என்ன காரணம்னு சொல்ல வேண்டாம். அரசர் ஒரு தண்டனை கொடுக்குறாருன்னா ஏன் தண்டனை கொடுத்தேன்னு சொல்ல வேண்டியில்லை, ஏன் மன்னிச்சு விட்டேன்னு சொல்ல வேண்டியில்லை. அந்த மன்னிக்கிற பவர் வந்து அவருக்கு இருக்குது. ஏன் அவரை மட்டும் விட்டுட்டு இவரை தண்டனை கொடுத்த அப்படின்னு கேட்க முடியாது. ஆனால் ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்கும் கேட்க முடியும். ஏன் நீங்கள் அவருக்கு தண்டனை கொடுத்தீங்க, அதே குற்றத்தை செஞ்ச இன்னொருத்தருக்கு ஏன் தண்டனை கொடுக்கலை அப்படிங்கிறது யார் பதில் சொல்கிறது? யாரும் பதில் சொல்கிறது கிடையாது. அதுதான் நான் சொல்கிறேன், இன்க்ளூடிங் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட், ஜுடிஷியல் கூட இதில் வந்து வித்தியாசமான இதில் வந்து பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு இல்லாமல் போயிடுது. அதிகாரிகள் எல்லாருக்குமே அந்த கடப்பாடு வேணும். இப்போ ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுறாருங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவரும் மன நிறைவளிக்கும் படியில் அவர் செஞ்சுருக்கணும், மன நிறைவு அடைஞ்சிருக்கணும் அவர். ஆனால் அதை அடையாமல் அவர் சுத்தமாக யாரோ ஒரு எங்கேருந்தோ வருது ரெக்கார்டு, எங்கேயோ இருந்தோ வருது ப்ரெஷர், உடனே அவர் செய்கிறாரு. ஸோ அதனால் இதை நியாயப்படுத்துவதற்கு முன்பு இது தப்பாக ரைட்டாங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு முன்னே இதுக்கு ரெகுலேட்டரி பாடி வேணும், இதுக்கு என்ன வேணுங்கிறத சிந்திக்க வேண்டிய நேரம் இது. நீதிமன்றம் சொன்னது மட்டும் இல்லை, நார்மலாகவே எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. யார் வேணாலும் எதை வேணாலும் பேசிட்டு போகலாம், யாரை பற்றி வேணாலும் பேசிட்டு போகலாம் அப்படின்னா அதுக்கு என்ன அக்கௌண்டபிலிட்டி, என்ன பேசிஸில் நீங்கள் சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இப்போது இந்த விஷயங்களை பொறுத்தவரை இதை உள்ளேயே நம்ம போகலை. வெதர் savukku shankar பேசுனது ரைட்டா தப்பா அப்படிங்கிறதுக்குள்ளேயே போகலை. ஏன்னா அவதூறு பரப்புதல்ங்கிற சூழ்நிலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் எதை வேணாலும் சொல்லலாங்கிறது அவதூறு. அப்போது நீங்கள் வந்து ஆதாரங்களை வச்சுக்கிட்டு தான் பேசணும் அப்படிங்கிறது தான் நியாயம், அதுதான் செய்யணும். அது செய்யலைன்னா தண்டனை கொடுக்கலாம். இந்த சூழ்நிலையில் savukku shankar நிறைய பிரச்சனைகளுக்கு பர்சனல் ஸ்கோர் இருக்குது. இந்த ஆள் savukku shankar இந்த மாதிரி என்ன பேசினார், அதனால் இப்போ அவருக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், இல்லை அன்றைக்கி வந்து என்ன எனக்கு கட்சியை பேசினார் அதனால் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் இப்போ பெரும்பாலும் பரவலாக பேசப்படுகின்றன. ஆனால் இது வந்து நாளைக்கு யாருக்கு வேணாலும் வரலாம். இந்த அரசு மாறலாம், தனிநபர் மாறலாம், நம்மளுடைய கொள்கைகள் மாறலாம், இது எது வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அரசு மாறிடுச்சுன்னா இன்றைக்கி அரசாங்கத்துடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறவங்க நாளைக்கு இதே மாதிரி பழிவாங்கப்படலாம். அப்போ அப்படி இருக்கும்போது இது சவுக்கு சங்கரா இல்லை வேறு யாரா அப்படிங்கிறத எல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த பக்கம் வச்சுட்டு இது வந்து எப்படி பண்ணணும், இதுக்கு ரெகுலேட்டரி பாடி வேணும், இதை வந்து யார் சரி பண்ணணும், யார் வந்து வழக்கு தொடரணும், யார் இதை பற்றி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று வேணும். இன்னொன்று, Mainstream media அண்டு இந்த சமூக வலைத்தளங்கள் ரெண்டுக்கும் இடையில பெரிய பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு செய்தியாளன் எல்லாருக்குள்ளேயும் இருக்கான், உங்களுக்குள்ளேயும் இருக்கான், என்குள்ளேயும் இருக்கான், எல்லாரு உள்ளேயும் ஒரு செய்தியாளன் இருக்கான். அதை வெளிப்படுத்துகிற விதம்தான் மாறுது. அதாவது ஒரு தவறு நடக்கும்போது இதை நம்ம எப்படினாலும் கட்டாயப்படுத்தி வெளியில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் ஒரு செய்தியாளன். அது வந்து செய்தியாளனாக இருந்தால் செய்தி பத்திரிகையில் வருது, தனிநபராக இருந்தால் சமூக வலைத்தளத்தில் வருது. இதில் என்ன பெரிய விவரம் இருக்குது, பெரிய பிரச்சனைகள் என்ன இருக்குது? இவன் செய்தியாளன், இவன் செய்தியாளன் இல்லை, இவன் வந்து பத்திரிகையில் இருந்தால் இவன் பத்திரிகையில் இல்லை அப்படின்னா பத்திரிகையில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை, அது மாதிரி அவனுக்கு அந்த தேர்ந்தெடுத்த நிலை அது மாதிரி தோன்றுது. யார் வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம். இது ஒன்றும் ப்ரிவிலேஜஸ்டு ஜாப் கிடையாது. இவங்க தான் இருக்கணும். 10 வருஷம் பத்திரிகையில் மெயின் ஸ்கீமில் இருந்தது தான் 11வது வருடம் இவர் வந்து இதில் வந்து சோஷியல் மீடியாவுக்கு ஒர்க் பண்ணணுங்கிற ஏதாவது கட்டாயம் இருக்குதா? இது ஏதாவது டிகிரியா? இல்லை இது ஏதாவது வந்து என்ன இது இந்த தகுதியை நிர்ணயிக்கிறதுக்கு யார் யாருக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க? ஒருத்தருக்கும் அதிகாரம் கொடுக்கல. ஆனால் அதனால் என்ன சொல்கிறாங்க, இது Mainstream media, இவங்க இல்லை இவன் இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமான முறையில் தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் உள்ள விருப்பு அல்லது வெறுப்பின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயம். அப்படி தான் பண்ணுறாங்க. ஏன்னா நிச்சயமாக நல்லா ஒரு ஸ்கீமை வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மெயின் ஸ்கீம் மீடியாவுக்குங்கிறதுக்கு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நீங்கள் நான் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழில் நடத்துகிறேன்னா இதுவும் அந்த மாதிரி தொழில் மாதிரி ஆகிடுது. இந்த தொழில் லாபத்துக்காக என்ன வேணாலும் செய்ய முடியுது. இந்த சோஷியல் மீடியாவுக்கு அந்த கட்டாயம் கிடையாது. இப்போ எனக்கு நான் நினச்சேன்னா ஒரு தப்பு நடக்குது இங்கே அப்படின்னா உடனே அதை எடுத்து ஒரு மீடியாவில் நான் போடுறேன். Mainstream media போடுமா? அவன் எந்த கட்சிக்காரன், எதனால் நடக்குது, தர்ணாவுன்னா எப்படி, அதனால் இதை போடலாமா போட வேண்டாமா, சரி நம்ம முதலாளியை கேட்போம், இப்படி தான் வருது. இதை அதாவது சோஷியல் மீடியாவை ஒட்டுமொத்தமாக ஒடுக்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தகவலுக்கு நிச்சயமாக பெரிய இடைஞ்சலாக இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாமே வருது, ரெகனைஸ் பண்ணுறான், யாரோ எல்லாத்தையும் கேட்குறான், எது சரின்னு அவன் முடிவு வந்துடுறான். நல்லதும் வருது, கெட்டதும் வருது. முடிவு பண்ண வேண்டிய கட்டாயம் அவனுக்கு வருது, முடிவு பண்ண வேண்டிய நிலையில் அவன் இருக்கிறான். அதனால் ஒட்டுமொத்தமாக இந்த வந்து சோஷியல் மீடியாங்கிறத ஒழிச்சு கட்டணுன்னோ இல்லை Social media கட்டுக்கடங்காமல் எப்படி வேணாலும் எந்த விதமான கட்டுப்பாடற்ற நிலையில் வந்து செயல்படணுங்கிறதோ நினைக்கிறது, அப்படி வந்து ஒரு முடிவு எடுக்கிறது நிச்சயமாக மிகப்பெரிய மிக மிக பெரிய தப்பு. Social media வேணும். Social media தான் உண்மையான செய்திகளை மக்களுக்கு கொடுக்கறது. எந்த விதமான விருப்பு வெறுப்புக்கும் அப்பாற்பட்டு, தனிநபர் விருப்பு வெறுப்பு இருக்கலாம் இதில், ஆனால் அதை மறுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருத்தர் தனிநபர் வெறுப்பின் மீது ஒரு செய்தியை பரப்பினால் இன்னொருவருடைய நடுநிலையான செய்தி இந்த இவர் தனிநபர் வெறுப்பின் மீது பரப்பப்பட்ட இந்த செய்தி தவறு என்பதை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்புகள் மறுக்கப்படுமானால் Mainstream media மட்டும் இருக்குன்னா ஒரு 10 முதலாளி என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் ட்ரெண்டு. இந்த கட்சி ஜெயிக்கும்னா அந்த கட்சி தான் ஜெயிக்கும், இவங்க தப்பானவங்கன்னா தப்பானவங்க, இவங்க ஒரு தனிநபரை கூட கேரக்டர் அசாசினேஷன் பண்ண முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை தேவையில்லை. இப்போ இருக்கிற ஒரு நல்ல முன்னேறிய சமுதாயத்தில் Social media தேவை. சோஷியல் மீடியாவுக்கு ஒரு ரெகுலேஷன் வேணும், ரெகுலேட்டரி பாடி வேணும். சோஷியல் மீடியாவில் இருந்த தவறுகளை சரி செய்வதற்கும் ஒரு ரெகுலேட்டரி பாடி வேணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தால் தப்பான ஆளுங்கள்லாம் தன்னால் காணாம போயிடுவாங்க. நீங்கள் ரொம்ப நாள் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. மனிதர்கள் யாரும் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சினிமாவில் வந்து இரட்டை அர்த்த வசனங்கள்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்கா? சினிமாவில் வந்து முன்ன எல்லாம் பிளான் பண்ணி ஒரு டான்ஸு, தனியாக ஒரு டான்ஸ் ஒன்று போடுவாங்க. யார்? ஒரு அரைகுறை ஆடையோடு ஒரு டான்ஸ் ஒன்று போடுவாங்க. அந்த டான்ஸு இப்போ இருக்கா? அந்த ஃபார்முலாவே இருந்தது. ஒரு சினிமான்னா கதாநாயகன் வந்து வில்லனோட மகளை கல்யாணம் காதலிக்கணும். உடனே வில்லன் வந்து ஒரு பெரிய கொள்ளை கூட்ட தலைவனாக இருப்பான். அவன் வந்து தண்ணி போட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு பெரிய கேங் லீடர் மாதிரி கொண்டாந்து பெண்களை எல்லாம் ஆட வச்சுக்கிட்டு இருப்பான். கடைசியாக ஒரு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் கதாநாயகி வந்து தன்னுடைய தந்தையை வெறுத்து கதாநாயகோடு சேருவாள். இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா இன்றைக்கி இருக்கா? இலக்கியத்தில், கலையில், எல்லாத்துலேயுமே ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்கக்கூடிய நபர்கள், அதாவது இளைஞர்கள், சமுதாயம் பெருகிவிட்டது. இந்த சமயத்தில் இந்த Social media வேணும், ரெகுலேஷன் வேணும், அதுக்கான தண்டனைகள், அக்கௌண்டபிலிட்டி வேணும் அப்படிங்கிறது தான் இப்போதைய நோக்கம். இதை விடுத்து நீங்கள் வந்து தனிப்பட்ட ஒரு நபரின் பிரச்சனைகளை ஒட்டி இந்த விஷயங்களை முடிவு செய்வீர்களானால் இந்த முடிவு நிச்சயமாக 100% தவறாகவே முடியும். ஏனென்றால் இந்த media வேண்டுமா வேண்டாமா என்பதற்கோ, இதுக்கு ரெகுலேட்டரி பாடி வேணுமோ வேண்டாமா என்பதற்கோ சவுக்கு சங்கரின் கைது மட்டுமே ஒரு தீர்வல்ல. இது இந்த சவுக்கு சங்கரின் கைதை ஒதுக்கி வைத்துவிட்டு என்ன நடக்கிறது, என்ன நடக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஒரு முடிவெடுத்து Social media வளர்ப்பதே இன்றைய சூழ்நிலையின் தேவையாகும். நன்றி, வணக்கம்.